இதில் என் மீது குற்றம் இருக்கா? இது சம்பந்தப்பட்ட பத்திரிகைகள் நேற்று எழுதினார்கள் என்னை பற்றி, அதை திரும்ப போடுவீங்களா?
பேச மாட்டேங்கிறீங்க.
சொல்லுங்க. நீ தானே. சரி விட்டுருங்க, அது உங்க முடிவுக்கு விட்டுருங்க. அடுத்து கேளுங்க, சொல்லுங்க.
இந்த எடப்பாடி பழனிசாமி நடத்தப்பட்ட பாராட்டு விழாவில் அவங்க தலைவர்கள் படங்கள் இல்லைன்னு சொல்லி Senkottaiyan அதிருப்தி தெரிவிச்சிருக்காரு.
ஆமாம், அவருடைய மனசாட்சி பிரகாரம் இந்த இயக்கம் யாரால் நிறுவப்பட்டது, இந்த இயக்கம் யாரால் உருவாக்கப்பட்டது, 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை இருவரும் தலைவர்களும் தங்களுடைய உயிரை கொடுத்து காப்பாற்றிய இயக்கம் இந்த இயக்கம். இந்த இயக்கத்தினுடைய பைலா புரட்சி தலைவரால் இயற்றப்பட்டு அவரும் அந்த பைலா பிரகாரம் இந்த இயக்கத்தை நடத்தினார்கள். மாண்பு அம்மா அவர்களும் இந்த இயக்கத்தை பைலா பிரகாரம் நடத்தினார்கள். பைலா பிரகாரம் விதி 45இன் படி ஏற்கனவே பலமுறை விளக்கியிருக்கிறேன். AIADMKவுடைய அடிப்படை உறுப்பினர்களால் பொதுச் செயலாளர் என்ற பதவி தேர்வு மூலயமாக, தேர்தல் மூலயமாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்றுதான் அந்த விதி இருக்கிறது. மற்ற மற்ற விதிகளெல்லாம் திருத்தமோ ரத்தம் செய்து கொள்ளலாம் என்ற நிலை இருக்கிறது. ஆனால் இந்த ஒரு விதியை மட்டும் யாராலும் எந்த சூழ்நிலையும் எந்த அமைப்பினாலும் திருத்தம் செய்யவோ ரத்து செய்யவோ கூடாது என்று புரட்சி தலைவர் அவர்கள் அறுதியிட்டு அந்த கண்டிஷனை அதில் சேர்த்திருக்கிறார்கள். அதைத்தான் மாண்புமிகு அம்மா தலைவர் அவர்களும் தேர்தல் மூலமாகத்தான் அவர்கள் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். மாண்புமிகு அம்மா அவர்களும் தேர்தல் மூலமாகத்தான் தேர்வு செய்யப்பட்டார்கள் என்பதுதான் கடந்த வரலாறு. அந்த வரலாறில் இன்றைக்கு பொதுச் செயலாளர் எப்படி நடந்தது என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். ஒரு சாதாரண தொண்டன் 1.5 கோடி தொண்டர்களால் தேர்வு செய்யப்பட வேண்டியதான் பொதுச் செயலாளர் பதவி. மற்ற மற்ற கட்சிகள்லாம் கிளையிலிருந்து தேர்தல் நடத்தி படிப்படியாக படிப்படியாக பேரூராட்சி, ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், மாவட்ட செயலாளர், தலைமை நிர்வாகிகள் வரை போய் அந்த பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுப்பார்கள். ஆனால் அடிப்படை உறுப்பினரால் தேர்வு செய்யப்பட்டு பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்பட்டு தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்பட்டு அந்த பொதுச் செயலாளர் தேர்தல் இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டு இந்திய தேர்தல் ஆணையம் உங்களுடைய பொதுச் செயலாளர் பதவி நாங்கள் அங்கீகரித்தோம், நீங்கள் மறுபடியும் நீங்களே கிளைக்கழகத்திலிருந்து மேல் வரையும் கிளைக்கழக தேர்தல், பேரூராட்சி கிளைக்கழக தேர்தல், நகராட்சி கிளைக்கழக தேர்தல், மாநகராட்சி கிளைக்கழக தேர்தல், தலைமை கழக நிர்வாகிகள் வரை தேர்வு செய்து கொள்ளலாம் என்ற ஆணையை இந்திய தேர்தல் ஆணையம் வணங்கும். இதுதான் நடைமுறை, 50 ஆண்டுகால நடைமுறை. அப்படி நடைபெற்றுத்தான் பொதுச் செயலாளர் வந்து புரட்சித் தலைவர் இருந்தார், மாண்புமிகு அம்மா அவர்கள், பாபு சன்மானம் இருந்தார், மற்றெல்லாம் இருந்தாங்க. அவங்க அப்படித்தான் தேர்தல் நடத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு பொதுக்குழு மூலமாக எந்த சட்டத்தை திருத்தவோ ரத்து செய்யவோ கூடாது என்று இருக்கின்ற இந்த AIADMK விதியை மீறுகின்ற வகையில் பொதுச் செயலாளர் என்ற பதவிக்கு போட்டியிடுகின்றவர்கள் 10 மாவட்ட செயலாளர்கள் முன்மொழிய வேண்டும், 10 மாவட்ட செயலாளர்கள் வழிமொழிய வேண்டும். பொதுச் செயலாளருக்கு போட்டியிடுகிறவர் 5 வருடம் தலைமை கழக நிர்வாகி இருக்க வேண்டும் திருத்தம் செய்கிறார்கள். அந்த திருத்தங்கள் தான் தவறு என்று நாங்கள் இந்த நீதிமன்றத்திலே வழக்காடி கொண்டிருக்கிறோம். அதனை தீர்வுக்கு கொண்டு வருகின்ற பொறுப்பும் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது என்ற வாதாடியை வாதத்தையும் நாங்கள் இன்றைக்கு வைத்திருக்கிறோம். திரு EdappadiPalaniswami அவர்கள் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இல்லை என்று அவருடைய வாதத்தை உயர்நீதிமன்றத்தில் வைத்தார். நேற்று உதய நீதிமன்றம் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இருக்கிறது, நீதிமன்றத்தில் என்ன அதிகாரம் இருக்கிறதோ அதே அதிகாரம் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கும் இருக்கிறது என்று ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
சார், இப்ப Senkottaiyan புகைப்படங்கள் இல்லை, அவங்க பேர் இல்லைன்னு சொல்லி ஒரு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வெடிச்சு எழுந்திருக்காரு.
ஆமாம்,
இதை எப்படி பாக்குறீங்க? AIADMK இதை எப்படி பாக்குறீங்க? என்ன நடக்கும்?
இல்லைங்க, அதோடைய அந்த ஹிஸ்டரி நான் சொல்லிடுறேங்க. athikkadavuavinasi திட்டம் என்பது பில்லூர் டேம்னு ஒரு டேம் இருக்குது. பில்லூர் டேம் வந்து பவானி டேம் இருக்குல்ல, பவானி டேமுடைய கேட்ச்மெண்ட் ஏரியாவில் பில்லூர் டேம் ஒன்று இருக்குது. அந்த பில்லூர் டேம் நிரம்பி அதனுடைய மிகை நீர் தான் பவானி டேமுக்கு வரும். பவானிலேருந்து தான் அவிநாசி, அத்திக்கடவு, ஈரோடு பல மாவட்டங்களுக்கு அந்த பவானியோட ஆறு போய் பாசன வசதி பெறுகிறது. ஏற்கனவே நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஆக இந்த பில்லூர் டேம்லேருந்து ஒரு சப்ளை சேனலை வெட்டி அதை அவிநாசி அத்திக்கடவு கொண்டு போகிற திட்டம் தான் ஒரிஜினல் திட்டம். அந்த திட்டத்தின்படி பல்வேறு மலைகளை கடந்து, மலைகளை பிளந்து, விவசாய நிலங்களை கடந்து இந்த திட்டம் போவதனால் பலவித பிரச்சனைகளுக்கு அங்கே விவாதங்களுக்கு வந்தது. அதனால் அந்த திட்டத்தை மத்திய அரசுக்கு அனுப்பும்போது இந்த திட்டம் வந்து பல பிரச்சனைகளை உருவாக்குற திட்டமாக இருக்குன்ட்டு அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. எப்போ திமுக இருந்த மத்திய அரசு. மாண்புமிகு அம்மா ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அந்த திட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு மத்திய அரசு பிரதமர் அவர் நரேந்திர மோடிஜி அவர்கள் மாண்புமிகு அம்மா அவர்களை சந்திக்க கோயில் செலுத்திற்கு சென்ற பொழுது இந்த கோரிக்கை மனுவை அம்மா அவர்கள் நரேந்திர மோடியிடம் கொடுத்தார்கள். உறுதியாக நான் கவனத்தில் எடுத்துக்கொண்டு உதவி செய்யும் என்று நரேந்திர மோடி அவர்களும் மாண்புமிகு பாரத பிரதமர் சொன்னார்கள். இந்த திட்டம் மாற்று திட்டம் என்னவென்று சொன்னால், கொடிவேரிங்கிற ஒரு இடம், கொடிவேரிங்கிற இடம் வந்து கரூர் பக்கத்தில் இருக்குங்க. இந்த சீப்பேஜ் வாட்டெல்லாம் இருக்குல்ல, காவேரியுடைய பாசன பகுதிகள் முழுமையாக பாசனம் செய்து முடிக்கப்பட்டதுக்கு பின்னால் கொடிவேரி அந்த சீப்பேஜ் வாட்டர் வந்து சேரும் காவிரி ஆறில் மறுபடியும் திரும்ப வந்து. அது மாதிரி அமராவதியுடைய சீப்பேஜ் வாட்டர் கழிவு நீர் கூட இந்த கொடிவேரியில் வந்து சேரும். அந்த கொடிவேரியில் ஒரு பெரிய செக் டேம் கட்டி அந்த செக் டேமில் அந்த மிகை நீர் உபரி நீரெல்லாம் தேக்கி அதிலிருந்து பம்பிங் செய்து எங்கள் மேலே கொண்டு போகிறாங்க.
அவிநாசி அத்திக்கடவு அந்த பகுதிகளுக்கு இருக்கின்ற குளங்கள் நிரப்பப்பட்டு பாசன வசதி பெறுவதற்கு தான் புதிய திட்டம் தயாரிக்கப்பட்டு இது வந்து கிரவுண்ட் வாட்டரையும் ரீச் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி மாண்புமிகு அம்மா அவர்கள் டெல்லிக்கு அனுப்புவதற்காக திட்டம் தயாரிக்கப்பட்டு அதை டெல்லிக்கு அனுப்பிட்டு மாண்புமிகு அம்மா அவர்கள் சொன்னார்கள், மத்திய அரசு இதற்கு நிதி தரவில்லை என்று சொன்னால் நானே மாநில அரசினுடைய நிதியில் இந்த திட்டத்தை நிறைவேற்றி காட்டுவேன் என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் சொன்னார்கள். அதன்படியும் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரங்களை மாண்புமிகு அம்மா அவர்கள் வாக்குறுதியாக தந்தார்கள். அதன் அடிப்படையில் 2016 பிப்ரவரியில் நடந்த நிதிநிலை அறிக்கையில் நானே இந்த திட்டத்திற்கு நிதி ஒதுக்குவதற்கு அறிவிப்பு மாண்புமிகு அம்மாவுடைய ஆலோசனையை பெற்று நிதி ஒதுக்கப்படும் என்று சொல்லி டோக்கன் அமௌண்டாக 3,26,00,000 ரூபாய் நிதியும் ஒதுக்கப்பட்டது. அதற்கு அஸ்திவாரம் விதை ஊனியது மாண்புமிகு இதயதம் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தான் என்பதனை நான் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக அந்த அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை மாநில அரசினுடைய நிதியை கொண்டு திட்டங்கள் நிறைவேற்றிருக்கிறதுக்கு விதை போட்டவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் என்பதனை இதனை யாரும் மறுக்க முடியாது, யாரும் உரிமையும் கொண்டாட முடியாது. என்னுடைய நீண்ட அறிக்கையில் சொல்லியிருக்கிறேன். இந்த இதுக்காண்டி பாராட்டு விழா திரு எடப்பாடி பழனிசாமிக்கு வைக்கப்பட்டது. வைக்கப்பட்டதில் பல்வேறு கருத்துக்களை இன்றைக்கு மாண்புமிகு Senkottaiyan அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவ்வளவுதான். இது பல பிரச்சனைகளுக்கு இன்றைக்கு விவாதத்துக்கு உள்ளப்பட்டிருக்கு. விவாதங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியவர் அண்ணன் Senkottaiyan தான்.
இல்ல
இல்ல, இப்ப கட்சியில வந்து எடப்பாடி தன்னையே முன்னிலைப்படுத்திக்கிறாரு, கட்சி ஆரம்பித்த தலைவர்களை வந்து மறைமுகமா வந்து இருட்டி செய்யறாரு அப்படின்ற பொருள் குமுறல் அவர்கிட்ட இருக்கு. இது எப்படி சார்? இது வந்து அந்த கட்சியில ஒரு உட்கட்சி விவகாரமா வெடிக்குமா? இல்ல அவர் உங்ககிட்ட பேச
நீங்கள் சொல்கிற கேசிங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது Senkottaiyan. இப்போதான் அவர் கூட தான் அவர் இருக்கார். யார் கூட இருக்கார்? எடப்பாடி பழனிசாமி கூட தான் அண்ணன் இருக்காங்க. இன்றைக்கு இருக்கின்ற AIADMK தலைவர்களே மூத்த நிர்வாகி, மூத்த தலைவர் அண்ணன் Senkottaiyan தான். தலைவர் காலத்தில் அவர் மாவட்ட செயலாளர் ஆகிட்டார், தலைமை கழக நிர்வாகிட்டார். கிட்டத்தட்ட 8-9 தடவை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். நானும் அவரும் இணைந்து புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது உங்களுக்கு அந்த இணைந்து செயல்பட்டிருக்கும். எங்கள் ரெண்டு பேர்த்தையும் அம்மா வந்து சொல்லுவாங்க, கோயம்புத்தூர் மாநாடு, திருச்சி மாநாடு, மதுரை மாநாடு நாங்கள் தான் முன்னின்று நடத்தினோம். மாண்புமிகு அம்மாவுடைய ஆலோசனை பெற்று 39 இடங்கள் போட்டியிட்டு 38 இடங்கள் அம்மா ஜெயிச்சாங்களே பார்லிமெண்ட்டில். அப்போ அந்த 39 நாடாளுமன்ற இடங்களுக்கும் நாங்களே தான், நாங்கள் ரெண்டு பேரும் தான் சென்றோம். அந்த எந்தெந்த இடங்களில் தேர்தல் பிரச்சாரங்கள் கூட்டம் நடைபெறும் என்று அளந்து டேப் பிடிச்சி அளந்து அம்மாவுக்கு ஸ்டேஜெல்லாம் எப்படி போடணும்னு நாங்கள் ரெண்டு பேரையும் முடிவு பண்ணோம். இதை யாராலும் மறுக்க முடியாது.
இப்ப அந்த
இல்ல சார், அவரோட தலைமையில ஒரு அணி உருவாகுமா அப்படிங்கிற மாதிரியான கொஸ்டின் எழுதுறது தான் கேட்கறாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்கா? நீங்க அவரோட பேசுனீங்களா அப்படிங்கிறதா?
அதுக்கு இன்றைக்கு பேசுகின்ற பொருளாக இருக்கு அண்ணன் Senkottaiyan அது நேரத்தை சொல்லியிருக்காரு நினைக்கிறேன்.
இல்லாட்டி அவரோட குழு நம்ம அணி பக்கம் எங்கிட்டாவது
அது அவர் தான் கேட்குறேன்.
ஓகே
என்னுடைய இது வந்து புரட்சி தலைவர் உருவாக்கின இயக்கம், அவர் சட்ட விதி, AIADMKவுடைய சட்ட விதிப்படி தான் அவர் நடந்துட்டு வந்தார். புரட்சி தலைவர் நடந்துட்டு வந்தார். 50 ஆண்டு காலம் இந்த இருவரும் தலைவரும் இந்த இயக்கத்தை தூக்கி யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருவாக்கி உச்சியில் வந்து நிலைநிறுத்தினார்கள். உங்களுக்குலாம் தெரியும், திமுகவில் புரட்சி தலைவர் இருந்தபோது அவர் பாடிய பாட்டு, அவர் பேசிய வசனங்கள் எல்லாமே பொதுமக்கள் நோக்கி அவர்கள் நயன் பழக்கின்ற பேச்சாகத்தான் இருக்கும். சின்ன உதயசூரியன், அந்த சின்னத்தை கூட நெத்தியில் வரைஞ்சி தான் அவர் நடிச்சிருக்காரு, பாட்டு படிச்சிருக்காரு அவர். அதுக்கு முன்னால் மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த இயக்கம் பொதுச் செயலாளர் பொறுப்பேற்று 30 ஆண்டு காலம் கழகத்தினர் பொதுச் செயலாளராக பணியாற்றிருக்காங்க. இருவரும் தலைவர்களும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சியில் இருந்த கட்சி. இவ்வளவு பெருமை கொண்ட கட்சியை எந்த காரணத்திற்கொண்டும் இதை சட்ட விதியை திருத்தக்கூடாது என்பதை திருத்தி மாண்புமிகு அம்மா அவர்கள் 30 ஆண்டுகாலம் இந்த இயக்கத்தை செய்த சேவையின் அடிப்படையில் அவருக்கு நாங்கள் நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் அப்படி தீர்மானம் நிறைவேற்றி அதே அவரை அதிகாரத்தை ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் உருவாக்கப்பட்டது. இதுதான் வரலாறு. இது வந்து நடந்து வந்துச்சு. ஒரு ஒத்த தலைமை யார்? அம்மா சொன்னாங்களா, தலைவர் சொன்னாங்களா? அப்படிலாம் இல்லையே.
சார், அந்த ஒற்றை தலைமை திருத்தப்பட்டு பொதுச்செயலாளர் ஆனது தானே தேர்தல் ஆணையம் ஏத்துக்குச்சு இல்லையா?
எதுங்க
தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சது இல்ல.
அதுதாங்க. அது எல்லாமே வந்து உயர் நீதிமன்றம் போய் அப்புறம் உச்ச நீதிமன்றம் போய் உச்ச நீதிமன்றம் 6 வழக்குகள் வந்து இந்த தாவாக AIADMK இருக்கிறது. இவை எல்லாவற்றையுமே சென்னையில் இருக்கின்ற உயர் நீதிமன்றத்தில் சிவில் கோர்ட்டில் முடிவு செய்யட்டும். இதற்கு முன்னால் வழங்கப்பட்ட எந்த தீர்ப்பாக இருந்தாலும் பைண்டிங் ஆகாது. இறுதியாக உயர்நீதிமன்றம் சிவில் கோர்ட்டில் சொல்லப்படுகின்ற தீர்ப்பு தான் இறுதி தீர்ப்பு அப்படின்னு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இப்பொழுதே சிவில் கோர்ட்டில் வழக்கு நடந்துருக்கு. எல்லா வழக்கும் 6 சம்மந்தப்பட்ட வழக்கு.
இல்ல, அவர் அதுக்கு தான் ரிப்ளை பண்றார். CV Shanmugam வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒரு குமாஸ்தா வேலையை தான் பார்க்கணும், கட்சியை விசாரிக்க அதுக்கு அதிகாரம் கிடையாது அப்படிங்கிறாரு.
இந்த கான்ஸ்டியூஷனில் இருக்குங்க. இந்திய அரசியல் சட்டப்படி ஒரு தனி அமைப்பு இந்திய தேர்தல் ஆணையம். இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு நீதிமன்றங்களுடைய என்னென்ன அதிகாரங்கள் இருக்கிறதோ அத்தனை அதிகாரங்களும் தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கு என்று தேர்தல் ஆணையம் அவடவட்ட ஃபைல் பண்ணாங்க. இவர் இல்லைன்னு ஃபைல் பண்ணார். யார்? எடப்பாடி பழனிசாமி. இருக்குன்னு சொல்லி நேற்று தீர்ப்பு வந்துருக்கு. அதானே உண்மை.
Senkottaiyan மீது இருக்கிற அதிருப்தியை வந்து நம்ம வந்து அழைப்பு விடுக்கலாம்.
இல்லை, என்னை பொறுத்தவரை அண்ணன் Senkottaiyan என்பது எந்த அதிருப்தியும் இல்லை.
அவர் வந்து அவர் பழைய கட்சிக்காரங்க, விசுவாசமானவர். எந்த நிலையிலும் கட்சி ஒன்றாக இயங்கப்பட வேண்டும் என்ற மனச்சாட்சி கூட நடந்து கொண்டிருப்பவர்.
ஒன்றாகனா நீங்களும் தானே அதுல உங்களை சேர்க்கணுன்றதானே பொருள் அது.
நானும் அதானங்க சொல்கிறேன். நான் மட்டும் இல்லை, நான், சின்னம்மா, டிடிவி தினகரன் எல்லாமே இணைந்து இந்த இவங்களாம் AIADMK வில் உருவாக்கி நாங்களாம் பிறந்து வளர்ந்தவங்க தானே. அதனால தான் சொல்கிறேன் எல்லாரும் ஒன்று சேரணும்னு சொல்லி. ஒன்று சேர்ந்தால் தான் ஜெயிக்க முடியும்னு சொல்கிறேன். அதெல்லாம் ஒன்று சேர முடியாது, நான் ஜெயித்து காட்டுவேன்னு. இப்போ என்னாச்சு? கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 7 இடங்களில் டெபாசிட் போச்சு. 13 இடங்களில் 3வது இடம், அப்புறம் 4வது இடம், 5வது இடம். 95,000 ஓட்டு வாங்குறாங்க கன்னியாகுமரியில் சட்டமன்ற தேர்தலில் இடைத்தேர்தலை போட்டிக்கிட்டு. யார்? காங்கிரஸ் வேட்பாளர் வந்து அந்த அம்மா ஒரு அம்மா லேடி வந்து வந்திருக்காங்க. AIADMK பட்ட வாக்குகள் 5000 ஓட்டு. எந்த ஒரு தாழ்வு நிலைக்கு AIADMK கொண்டு இன்றைக்கு ஒன்றை கொடுத்த தொண்டர்களை வெம்பி வெதும்பி கண்ணீர் வெடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதான் இன்றைக்கு இருக்க நிலைமை. என்னை தோற்கடிக்கிறதுக்கு அருமை நண்பர் உதயகுமார் அவர்கள் 6 பன்னீர்செல்வத்தை கூட்டு வந்தார் ராம்நாத். அது இனிஷியல் முதற்கொண்டு O Panneerselvam. இந்த கொடுமை எங்கே போய் சொல்றது? நடந்துச்சா இல்லையா? அதெல்லாம் என்னாச்சு? அங்கே வந்து எனக்கு மன வருத்தம் தான். ரெட்டையில சின்ன டெபாசிட் போனது எனக்கு மன வருத்தம் தான். ஏன்னா அந்த ரெட்டையில சின்னத்தில் நின்று நகர்மன்ற தலைவராக இருக்க 5 தேர்தலில் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர், மந்திரி, முதலமைச்சர், இப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தின் மூலமாக வளர்க்கப்பட்ட நான் என்னை இரட்டை இலையிலே எதிர்த்து நிற்கக்கூடிய வாய்ப்புகளை அவங்க தான் உருவாக்குனாங்க. நான் சரி பலாப்பழ சின்னத்தில் நான் போய் நின்றுக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் நின்று 22வது சின்ன 2வது மிஷினு தோற்கடிப்பதற்கு பல்வேறு பன்னீர்செல்வங்கள் தமிழ்நாட்டிலேருந்து பிறக்கி எடுக்கப்பட்டு அங்கே கொண்டாந்து நிப்பாட்டினாங்க. என்னாச்சு? அவங்க தான் டெபாசிட் காலியாயிருச்சு. பதிவான வாக்குகள் 10 லட்சம் ஓட்டுங்க. அதில் 33% வாக்குகள் நான் பெற்றிருக்கிறேன். 33%, 28, 29, 30% வாங்கி ஆளுங்கட்சியான வரலாறுலாம் இருக்குது 52லேருந்து. இதான் இன்றைக்கி நிலைமை. அதையும் நாங்கள்லாம் வந்து அந்த தொண்டர்லாம் ஆளாக பறக்கிறாங்க. ஏன்னா வத்தலக்குண்டு ஆறுமுகம் போன்ற தியாகிகள் உயிரை கொடுத்து பட்ட பகலில் திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் வெற்றி படுகொலை செய்யப்பட்டார்கள். இது மாதிரி உயிர் பலி வாங்கியாச்சு. எந்த ஒரு நிகழ்வு வந்தாலும் மதுரையில் அங்கே வந்து முதல்ல போய் ஒரு எழுச்சி உருவாகும், புரட்சி உருவாகும் மதுரையில். அதன் அடிப்படையில் தான் மாவட்ட மாநிலமெல்லாம் உருவாகும். இப்படி வளர்க்கப்பட்ட கட்சி இப்படி சின்ன பண்ணப்படுத்தினா யாருக்கு தான் கோவம் வராது? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
இல்ல சார், இப்போ அதுதான் அவர் என்ன சொல்றாருன்னா AIADMK வந்து
சார், இப்போ RBUdhayakumar வந்து EdappadiPalaniswami வந்து AIADMK வந்துட்டு ஒரு கிடைத்த இறை அருள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது சரி, இது வரைக்கும் நான் உதயகுமாருக்கு பதில் சொல்ல தேவையும் இல்லை, பதில் சொல்லவும் இல்லை இது வரைக்கும். நான்
இல்ல அவர் இந்த
அவருடைய பேச்சு எந்த கருத்தையும் நான் பொறுத்தா நினைக்கிறது இல்லை.
இதுவரைக்கும் நான் சொல்லியிருக்கேன் பதில். உங்களுக்கு நீங்களும் பல முறை கேட்டீங்கன்னு சொல்ல மாட்டேங்க. எனக்குன்னு ஒரு தனி இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன்.
இல்ல அவர் சொல்ற இல்ல
சார், இப்ப மீண்டும் வந்து இப்ப இணைந்தவர்கள் அனைவருமே மீண்டும் ஒற்றுமையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
யாரு?
மீண்டும் இப்ப
ஆண்டவன் முடிவு செய்ய வேண்டும், அதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் AIADMK உறுப்பினர்கள் எல்லாம் இன்றைக்கு ஒரே கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று சேருங்கள், ஒன்று சேருங்கள், ஒன்று சேருங்கள். நான் சொல்லிட்டேன், நான் சொல்றது கேளுங்க.
சொல்றாங்களே ஒழிய அவர் கூட தானே சார் இருக்காங்க. சொல்றாங்க.
கொஞ்சம்
நான் சொல்லிட்டேன், எனக்கு எந்த வித நிபந்தனையும் கிடையாது. அம்மா எனக்கு வந்து 3 முறை முதலமைச்சராக கொடுத்துட்டாங்க. 12 வருஷம் பொருளாதார கட்சியில் இருந்துட்டேன். நான் பொருளாதார பதவியாக இருக்கும்போது 2 கோடி ரூபா பற்றாக்குறை. நான் வெளியே வரும்போது 256 கோடி ரூபாய் வைப்பு நிதியாக வைத்து வைத்து வந்தேன். என்னை அம்மா எந்த நிலையில் வச்சுருந்தாங்க உங்களுக்கெல்லாம் தெரியும். 9 இடைத்தேர்தல் என்னை அம்மா நடத்த சொன்னாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது AIADMK அதை நடத்திருக்கேன் நான். பல்வேறு பிரச்சனைகளையும் அம்மா எனக்கு கலந்து பேசியிருக்கிறாங்க. நான் அதெல்லாம் சில வேலை வெளியே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அம்மா எனக்கு முக்கியத்துவம் கொடுத்து வைத்திருந்தார்கள் என்பதுதான் வரலாறு. அம்மா இறந்தாங்க, பல பல பிரச்சனைகள் உருவாச்சு.
சார், இதை மீண்டும் ஒரு இணையறதுக்கு ஒரு ஒரு
என்னை பொறுத்தவரையில் எந்த வித நிபந்தனையும் கிடையாது இணைவதற்கு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? நானே சின்னம்மாவிடம் பேசியிருக்கிறேன், திரு டிடிவி தினகரன் அவர் சார் அவர்களையும் பேசியிருக்கிறேன்.
அவங்க தயாரா இருக்கு, அவங்க இணைய தயாரா இருக்காங்க.
எல்லாரும் இணையருக்கு தயாராக தாங்க இருக்கிறாங்க.
அவங்களுக்கு நிபந்தனை இருக்கா?
இப்ப தினகரன் புதிய கட்சி
முட்டுக்கட்டை அவருக்கு நிபந்தனை இருக்குன்னு அவர்
அவங்களுக்கு நிபந்தனை இல்லையா?
சார், இப்ப தினகரன் புதிய கட்சி
சொல்லியிருக்காரு. அதெல்லாம் பேசி தீர்த்துக்கலாங்க. பொது நன்மை கருதி அதிமுகவுடைய இந்த கட்சி வந்து உயிர் பிடிப்போடு இருக்குன்னு அம்மா சொன்னார்களே, எனக்கு பின்னாலும் பல நூறாண்டுகள் அந்த இயக்கம் இயங்கும் என்று சொன்னார்கள். அதுபோல அந்த இயக்கம் தான் ஆட்சியில் இருக்கும் என்று சொன்னார்கள். அதை நிறைவேற்ற யார் இப்போ வந்து உழைக்கணும்? நாங்கள் தான் உழைக்கணும்,
சார், இது சம்பந்தமா தினகரன் பேச
நாங்கள் தான் உழைக்கணும். நாங்கள் வந்து எங்களை பொறுத்தவரையில் இங்கே இருக்கிற நாங்கள் போய் வேறு வேறு கட்சியில் ஏதோ பதவியில் வாங்கிட்டு போயிடலாங்க. எங்களுக்குலாம் அதெல்லாம் தேவையில்லைங்க. உருவாக்கப்பட்ட கட்சியில் கடைசி வரைக்கும் நாங்கள் எங்களுடைய உழைப்பை தர வேண்டும் என்று தான்.
சார், இது சம்பந்தமா தினகரன் பேசுங்க, அவர் என்ன மாதிரியா சார் பதில்?
அவர் இருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற வந்து கேஸ் நடந்துகிட்டு இருக்குல்ல, கேஸ் நீங்கள் சொன்னீங்களே, எல்லாமே தற்காலிகமான தீர்ப்பை பற்றி இன்றைக்கு தலைமை கழகத்தில் உட்காந்துருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து நாங்கள் எப்படிங்க விட்டு கொடுத்தோம் உங்களுக்கு நல்லா தெரியும். 58% என்கிட்ட இருந்துச்சு முதல் dharmayutham நடத்தும் போது. எடப்பாடிக்கு 4% தான் இருந்துச்சு. அவர் நூற்றாண்டு விழாவை அரசு சார்பாக நடத்தினார். நான் வந்து நூற்றாண்டு விழாவை தர்ம யுத்தத்தின் பிறகு நான் நடத்தினேன். நான் 16வது கூட்டம் கோயம்புத்தூர் நடந்துச்சு. கொங்கு பெல்ட்டில் கொங்கு பெருமக்கள் அனைவரும் அங்கே கூடினார்கள். காலையில் 5:30 மணிக்கெல்லாம் என்னை தேடி யார், தங்கமணி வேலுமணி எங்கள் பாப்பா வீட்டுக்கு எங்கள் மக வீட்டுக்கு வந்துட்டாங்க. அண்ணே கட்சி எனக்கு இணைய ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு ஆசா போகிறோம். நான் என்ன சொன்னேன், நான் சொன்னால் ரைட்டு, உடனே இமிடியேட் அதுக்கு ஒரு நாள் நடந்துச்சு. எவ்வளோ விட்டு கொடுத்தேன் நான். கட்சியை நீங்கள் பார்த்துங்க, ஆட்சியை எடப்பாடி பார்த்துங்க, ரைட் ஓகே, அவர் இப்போ முதலமைச்சர் இருக்கார், இருந்துட்டு போட்டோம் அப்படின்ட்டேன். இணைய காலையில் இணையும் போது நைட்டில் 1 மணிக்கு சொல்கிறாங்க, 1 மணிக்கு ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் 2 பதவி உருவாக்கப்படணும், 2 பேரும் கையெழுத்து பண்ண ஒரு உத்தரவு. காலையில் இணையறதுக்கு பேச்சு முடிவு பண்ண போனால் நைட்டு 1 மணிக்கு சொல்கிறாங்க. அதுக்கு நான் ஒத்துக்கிட்டு தான் போனேன். எனக்கு தெரியும் 2 பேரும் 2 குதிரையில் காலை வச்சு பயணிக்க முடியாதுங்க தெரியும். இருந்தாலும் 4.5 வருஷம் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
சார், நான் கேட்டுக்கிறேன், தினகரன் நீங்க பேசுனதுக்கு அவர் என்ன சொன்னார் சார்?
இப்ப அழகா சொல்றீங்க
அது பதில்.
அவருக்கு மனப்பூர்வமாக கட்சி இணைய வேண்டும் என்று தான் சொல்கிறார்.
இணைப்பு 2026 மறுபடியும் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்
இல்லைங்க, ஒருங்கிணைப்பாளர் எனக்கு பொறுப்பு வைக்கலாங்க. 2 பேருமே கையெழுத்து போடுங்கிற உத்தரவு இருக்குல்ல, அதைத்தான் நான் சொல்றேன். அது எத்தனையோ உத்தரவுகள் வந்து நான் கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிருக்கேங்க, நடைமுறைக்கு வரலைங்க. நான் இன்னைக்கு தான் சொல்கிறேன். அதை
இப்ப வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து ஒன்றிணைந்த ஒரு AIADMK எதிர்பார்க்கலாமா?
என்னை பொறுவை எதிர்பார்த்தால்தான் AIADMKவுக்கு வாழ்வு, இல்லை என்றால் அனைவருக்குமே தாழ்வு, பன்னீர்செல்வம் உள்பட. போதுமா?
எல்லாம் பெரிய அதிருப்தியா இருக்காங்க, கூக்குரல் போடுறாங்க, பெரிய தொடர் தேர்தல் வீழ்ச்சிகளால எல்லாரும் இருந்தாலும் வெளியே வர முடியல சார்.
ஏங்க என்னால் இருக்காங்க, அது என்னால் இருக்கா சொல்லுங்க, என்னால் இருக்காங்க, என்னால் இருக்கா சொல்லுங்க. 2016 வந்து தேர்தல், சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக உங்களுக்கு தெரியும், நானும் திரு எடப்பாடி பழனிசாமி, அமித்ஷா சார், சந்தோஷ் சார் அதுக்காண்டி வந்திருந்தார். அமித்ஷா சார் பேசுறதுக்கு உங்களுக்கு அது எத்தனையோ பேட்டியில் சொல்லி முடிச்சுட்டேன். எவ்வளோ விரும்பி அவர் சொன்னார், எதுக்குமே ஒத்துக்கல, எதுக்குமே ஒத்துக்கல. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு வந்து நாம் இன்னைக்கு எதிர்கட்சியில் இருக்கின்ற சூழ்நிலை. ஏன்னா 4.5 வருஷம் நல்லா தான் ஆட்சி, அம்மாவுடைய திட்டங்கள்லாம் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தோம், நல்லா தான் இருந்துச்சு. சில பல காரணங்களால் தோல்வி ஏற்பட்டது. அதற்கு முக்கிய காரணம் பிரிந்தது. மக்கள் அம்மா திமுக கழகம் வந்து நாடாளுமன்றம் ஏற்பட்டு சட்டமன்றத்துக்கு முன்னாடி நாடாளுமன்றத்தில் போட்டிட்டுச்சு. அது 7 7 14 பார்லிமெண்ட்டுக்கு தென் மாவட்டங்கள். இங்கேருந்து theni, திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், இங்கிட்டு ஒரு 7 பார்லிமெண்ட், இங்கிட்டு வந்து திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, சிவகங்கை, இங்கிட்டு 7 14 பார்லிமெண்ட்லேயும் 82 சட்டமன்ற தொகுதி. ஒரு ஒரு நாடாளுமன்றத்துலேயும் 1.5 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. யாரு? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அதைத்தான் அமித்ஷா சொன்னார், நானும் சொன்னேன். அப்போ வந்து ஒரு ஒரு சட்டமன்றத்துக்கு 26 ஓட்டு அவங்க வாங்கியிருக்காங்க. இது வெற்றி வாய்ப்பை உறுதி செய்யப்படுகின்ற ஓட்டாக இருக்கும் என்று தான் திரு அமித்ஷா சார் சொன்னார், நானும் சொன்னேன். அதனால் வந்து அவரை கூட்டணியில் சேர்த்துக்கலாம், நீங்கள் சேர்த்துக்க பிரியம் இல்லைனாலும் எங்களுக்கு கொடுக்குற சீட்டில் 20 சீட்டு அவருக்கு சேர்த்து கொடுங்கன்னு கேட்டார். நான் சொல்லி நான் கூட்டணி பேசிக்கிறேன். அவர் ஒத்துக்கல. 15 கேட்டார், ஒத்துக்கல. 10 கேட்டார், ஒத்துக்கல. எத்தனை சீட்டு ஜெய் அவர் சொல்லிட்டார். IS மத்திய அரசு உளவுத்துறை மூலம் 75 சீட்டு தான் AIADMK நம்ம கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து ஜெயிக்கும்னு அவரே சொல்லிட்டாரு. அந்த எங்களுக்கு வந்த புள்ளி வர போகிறாங்க.
நீங்கள் எவ்வளோ சீட்டு ஜெயிப்பீங்க? அவர் திரும்ப கேட்டாங்க ஆஃபீஸர் எடப்பாடியை பார்த்து, 150 சீட்டு ஜெயிச்சு உங்களுக்கு நான் கொடுப்பேன். அவர் அப்படியா, அப்போ நான் ஒன்று சொல்கிறேன், கருத்து சொல்கிறேன் கேட்டுக்கோ. இந்த தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் நான் சொன்னால் டிடிவி தினகரன் சார் நாட்டு நலன் கருதி ஒத்துக்குவார். தேர்தலில் நிற்க வேணாம்னு சொல்லிடுறேன், நிற்க மாட்டார். ஆனால் அவருக்கு ஒரு நம்ம ஒரு உத்தரவாதம் கொடுக்கணும். இவ்வளவு வந்து அவரை ஹெல்ப் பண்ணுறவருக்கு 10 வாரிய தலைவர் அவர் சொல்கிறவருக்கு நீங்கள் தான் 150 சீட்டு ஆளுங்கட்சி வந்துடுவீங்களே, ஆளுங்கட்சி வந்தவர் 10 வாரிய தலைவர் அவருக்கு கொடுக்கலாமா, அவர் சொல்கிறாரு கொடுக்கலாமான்னு. இல்லை, அதெல்லாம் இப்போ நான் உறுதி சொல்ல முடியாதுன்றாங்க. அவர் வந்து டக்குன்னு எந்திரிச்சார், பிளேட் எடுத்து போட்டுங்க ஊருக்கு போகணும். இது அப்போ நடந்தது.
சரிங்க சார்.
அதுக்கு ஒத்துக்கிட்டா தான் இன்றைக்கி நம்ம ஆளுங்கட்சி.
சார், இப்போ அவர் எடப்பாடி பழனிசாமி இப்போ பிஜேபியோட அலையன்ஸ் கூட்டணி வேணாங்கிறாரு, அவர் அதுல ரொம்ப உறுதியா இருக்குங்கிறாரு. ஆனா நீங்க ஒன்றிணைஞ்சா பிஜேபியோட அலையன்ஸ்ல இருக்கணும்னு கேட்பீங்களா என்ன?
சார், நான் இன்னைக்கு என்டியில் தானே இருக்கேன்.
இல்ல, AIADMK நீங்க ஒன்றிணைஞ்சிட்டா?
ஒன்றிணைஞ்சு AIADMK வந்து தேசிய கூட்டணியில் இருப்பது தான் நல்லது என்ற மனப்பான்மையோடு நான் இருக்கிறேன்.